உங்கள் அனைவருக்கும் ஏக இறைவனாகிய அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். என்னுடைய பெயர், பழைய பெயர் முத்துக்கிருஷ்ணன். இஸ்லாத்தை ஏற்று 3 வருடங்களாகின்றது. இப்பொழுது அப்துல் ரஹ்மான் என்று அல்லாஹ்வுடைய கிருபையினால் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இப்பொழுது இஸ்லாமும் மனித நேயமும் என்ற தலைப்பில் நான் இங்கு பேச வந்துள்ளேன். இஸ்லாம்னாலே மனித நேயத்தை போதிக்கக்கூடியதுதான். அல்லாஹ் வந்து சொல்றான் குர்ஆன்ல, ஒரு மனிதனை ஒருவன் கொலை செய்தால் அவன் ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் கொலை செய்த மாதிரி அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ஒரு மனிதனை ஒருவன் வாழ வைத்தால் ஒட்டுமொத்த மனிதரையும் வாழ வைத்த மாதிரின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறதை நம்ம பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது நம்முடைய இந்த இஸ்லாம் வந்து மனித நேயத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குதுங்கிறது நம்ம இதன் மூலமா அறிய முடியும். அது மட்டும் இல்லாம தீவிரவாதத்தை போதிக்குதுன்னு பல பேர் வந்து பல மாதிரி சொல்லிட்டு இருக்கிறது முற்றிலும் தவறானது இதுல இருந்து நம்ம விளங்குது. அப்படி செஞ்சாங்கன்னா அப்படி முஸ்லீமாவே இருக்க முடியாது. முஸ்லீம்களை பேரால முஸ்லீம்களை வந்து பல பேர் வந்து மதவாதத்தின் பேரால நம்மளை பிரிக்க பார்க்குறாங்க. இந்த நேரத்துல நமக்கு தேவை வந்து இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர்னு எல்லாருமே ஒற்றுமையா இருக்கிறது தான். நிறைய பேர் வந்து இந்த மதவாதத்தின் பேரால வந்து நம்மளை பிரிக்க நினைக்கிறதுக்காக நம்ம அவங்களுக்கு பதிலடி கொடுக்கணும்னா நம்மளுடைய ஒத்துமை தான் இப்போ இந்த இடத்துல ரொம்ப முக்கியமாகப்படுது. காஷ்மீர்ல வந்து தாக்குதல் நடந்தது. ஆனா வந்து அதுல வந்து இந்துவை தான் குறி வச்சு தாக்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜை பரப்புனாங்க. ஆனா உண்மை அப்படி கிடையாது. அதுலேருந்து தப்பிச்சு வந்த ஒருத்தவங்க வந்து வாக்குமூலம் கொடுக்குறாங்க, ஒரு பெண்மணி. இந்த மாதிரிலாம் ஒரு மெசேஜ் பரவுறதை நான் பார்க்குறேன், ஆனால் அப்படிலாம் கிடையாது, முஸ்லீம் சகோதரர்கள் எங்களுக்கு தோள் கொடுத்தாங்க, அவங்க தான் எங்க கூட இருந்து எல்லாத்தையும் எங்களை கவனிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெண்மணி வந்து வாக்குமூலம் கொடுக்குறத நம்ம வந்து மீடியாவில் எல்லாருமே பார்த்தோம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னா கடைசி வரைக்கும் நாங்கள் உயிரை கொடுப்போம், உயிரை கொடுத்தாவது நாங்கள் உங்களை காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லி உயிரையும் கொடுத்துட்டாங்க. அதை காப்பாற்றுற முயற்சியில் முஸ்லீம் தான் காப்பாற்றுனாங்க, முஸ்லீம் தான் உயிரை கொடுத்தது. அப்படி இருக்கும்போது முஸ்லீம்கள் யாருமே தீவிரவாதத்தை ஆதரிக்கிறவங்க கிடையாதுங்கிறது இதுலேருந்து நம்ம அறிஞ்சிக்க முடியும். யாரோ ஒருத்தர் செய்த தப்பு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி சொல்றது முற்றிலும் தவறான விஷயம். இப்போ மனிதர்களுக்கு இரக்கம் காட்ட இந்த மண்ணில் உள்ள மனிதர்களுக்கு இரக்கம் காட்டவில்லை, இரக்கம் காட்டாதவனுக்கு அந்த விண்ணில் உள்ள இறைவன் இரக்கம் காட்ட மாட்டான் அப்படின்னு இஸ்லாம் நமக்கு போதிக்குது.
இப்போ நமக்கு தொழுகை நேரம் வந்துட்டுது, தொழுகை வந்துட்டு இருக்கு, தொழுகை நேரம் நெருங்கிட்டு பள்ளிவாசல்ல தொழுகைக்கான நேரம் வந்துட்டு, அதே நேரத்தில் பக்கத்தில் வந்து ஒரு கோயிலில் தீ பிடிச்சி எரியுதுன்னு வச்சுங்க. அப்போ இங்கே தொழுகையா அவங்களுக்கு உதவி செய்கிறதா அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ உனக்கு தொழுகையை விட அதுதான் முக்கியம், அவங்கள காப்பாற்றுறது தான் முக்கியம் நமக்கு இஸ்லாம் வலியுறுத்துது. அது மட்டும் இல்லை, மனிதர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்னா, நமக்கு மனிதர்களுக்கு பலன் தரக்கூடிய வகையில் வாழ வேணும். மனிதர்கள் வந்து பலன் இல்லாமல் இருக்கக்கூடாது. அதாவது நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கணும்னா அடுத்தவர்களுக்கு பலன் தரக்கூடிய வகையில் நம்ம வாழணும் அப்படிங்கிறத நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது இஸ்லாமோட அடிப்படை நோக்கமே பிறர் நலம் நாடுவது தாங்க. பிறர் நலம் நாடுவது தான் இஸ்லாத்தோட அடிப்படை நோக்கமே. அதாவது இப்போ நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்கள் நியூஸில் பார்த்துருக்கலாம், திருநெல்வேலிக்கு பக்கத்தில் ஐயப்ப பக்தர்கள்லாம் யாத்திரைக்கு செல்லும் போது அதில் ரயில் பெட்டியில் 23 பேர் வந்து மாட்டிக்கிட்டாங்க. அதை வந்து நம்ம இஸ்லாமியர்கள் தான் நம்ம வந்து அவங்கள வந்து கயிறு போட்டு கட்டி காப்பாற்றி அவங்கள ஒரு இடத்துல தங்க வச்சு அவங்களுக்கு வந்து அவங்கள நல்ல முறையில் பராமரித்து அவங்களுக்கு உணவு வசதி ஏற்படுத்தி கொடுத்து, அவங்க சைவ உணவு தான் சாப்பிடுவாங்கிறத தெரிஞ்சு சைவ உணவு எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்து அவங்கள தங்க வச்சு அவங்கள பத்திரமா அவங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. இதுதாங்க இஸ்லாம் எங்களுக்கு போதிக்குது. இப்படிப்பட்டவர்கள் தான் இஸ்லாமியர்கள். அப்படி மனிதாபிமானம் இல்லாதவர்களாக இருந்தால் இவங்க இந்து தானே, ஐயப்பனை வணங்குறவங்க தானே, எப்படியா போகட்டும் அப்படின்னு விட்டுருக்கலாமே. அப்படி விடலையே. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சு ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி கும்பகோணத்துல தீ விபத்து நடந்தது. அன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை ஜும்மா தினம். ஜும்மா தினங்கிறது முஸ்லீம்களுக்கு எவ்வளவு முக்கியமான ஆளுங்கிறது நாடே அறிஞ்ச விஷயம். அன்னைக்கு ஜும்மா தொழுகைக்காக சென்று கொண்டிருக்கிற நேரத்தில் அங்க ஒரு ஸ்கூல் தீப்பிடித்து எரியுது. அப்போ அந்த தொழுகையை விட்டுட்டு எல்லாரும் போயிட்டு அங்க அந்த முஸ்லீம் இஸ்லாமியர்கள்லாம் போயிட்டு அந்த தீயை அணைக்கிற முயற்சியில ஈடுபட்டாங்க. அந்த ஸ்கூல்ல இருக்கிற ஒர்க் பண்ற ஆசிரியர்கள்லாம் குழந்தையை காப்பாத்துறதை விட்டுட்டு வெளியில போயிட்டு அவங்க வெளியில தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. ஆனா வெளியில இருந்து இவங்க போயிட்டு உள்ள போயிட்டு இஸ்லாமியர்கள் வந்து அவங்கள வந்து காப்பாத்துற முயற்சியில ஈடுபட்டாங்க. இதுதாங்க இஸ்லாமியர்களை சொல்லி கொடுத்துருக்குது. அது மட்டும் இல்லைங்க, அதாவது இப்போ இந்த இது மட்டும் இந்த மனித நேயத்து மட்டும்தான் இந்த இஸ்லாம் போதிக்குது அப்படிங்கிறது இதுல இருந்து நமக்கு தெரிய வருதுங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஃப்ளட்டெல்லாம் சென்னையில வந்து ஃப்ளட்டு வந்தது. பெரிய மழை வெள்ளம். மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்டப்ப மூளைக்கு மூலையில இருக்கக்கூடிய இந்த சென்னையில இருக்கக்கூடிய பள்ளி வாசல்கள் எல்லாம் நீங்க வாங்க, உங்களுக்கு நான் ஆதரவு கொடுக்குறோம், உங்க வீட்டுல மழை தண்ணி போந்துட்டா வாங்க, வீட்டுக்கு இங்க பள்ளிவாசலுக்கு வாங்க, ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வரலாம், உங்களை தங்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி இடமும் கொடுத்து அவர் பள்ளிவாசல்லே உணவும் ரெடி தயார் செய்து கொடுத்து அவங்கள பாதுகாத்தது தாங்க இஸ்லாம்.
இப்படிப்பட்ட இஸ்லாம் வந்து எப்பொழுதும் ஒருபோதும் தீவிரவாதத்தை நமக்கு ஆதரிக்காதுங்க. அதனால தீவிரவாதம் வந்து ஒருத்தர் செய்கிறாங்கன்னா அந்த தனிப்பட்ட ஒருவருடைய பிரச்சனையாகுது. தனிப்பட்ட ஒருவரை அதற்கான தண்டனை பெற்றுத் தர வேண்டுமே தவிர நம்ம எல்லாரையும் ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் வந்து தீவிரவாத இயக்கம் அப்படின்னு சொல்றது சரி கிடையாது. இதை மக்களுக்கு உணர்த்தணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு நான் இருந்தேன். உங்கள் அனைவருக்கும் இப்பொழுது இந்த இஸ்லாம்ங்கிற மார்க்கம் வந்து இனிய மார்க்கம், இது வந்து ஒரு அருமையான மனித நேயத்தை வளர்க்கக்கூடிய மார்க்கம் அப்படிங்கிறது தான் இந்த இஸ்லாம் வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்குறங்கிறத. உங்களுக்கு குர்ஆன் தேவைப்பட்டால், முஸ்லீம் அல்லாத நண்பர்களுக்கு குர்ஆன் தேவைப்பட்டால் இதில் தேவைப்படும் இதில் இருக்க கீழே தெரிகிற அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளுமாறு உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.